ஓம் நமச்சிவாய தேவபூமி என்று வர்ணிக்கப்படும் இமாலயத்தின் புனிதமான யாத்திரைகளில் ஒன்று பஞ்சகேதார யாத்திரை. இந்த காணொளி பஞ்சகேதாரம் யாத்திரை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் யாத்திரை சென்று வர திட்டமிடுவதற்கும் உதவும். பஞ்சகேதாரம் என்னும் ஐந்து சிவபெருமானின் புனித தலங்கள். பஞ்ச பாண்டவர் பூமியை விட்டு சுவர்க்கம் செல்லும் பொழுது சிவபெருமான் வெளிப்பட்டு அருளிய ஐந்து தலங்கள். இவை அனைத்தும் பாரதத்தில் உத்தராகண்ட் மாநிலத்தில் அமைந்துள்ளன.
பஞ்ச கேதாரத் தலங்கள் கேதார்நாத், மத் மகேஸ்வர், துங்கநாத், ருத்ரநாத், கல்பயேஸ்வர் என்னும் ஐந்தும் ஆகும். இப்பகுதியில் கேதார்நாத், அநேகதங்காவதம், இந்திர நீலப்பருப்பதம் ஆகிய தேவாரப் பாடல் பெற்ற தலங்களும் உள்ளன.
கௌரி அன்னை சிவபெருமானின் இடப்பாகம் பெற வேண்டி தவமிருந்த கௌரிகுண்டம் என்னும் அநேகதங்காவதமும் திருக்கேதாரமும் ஒரே பாதையிலுள்ள இரு பெரும் பாடல் பெற்ற தலங்களாகும். பிரசித்தி பெற்ற கேதார்நாத் திருக்கோயிலுக்கு செல்ல டெஹ்ராடூன் வழியாக விமான பாதையும், ரிஷிகேஷ் வழியாக பேருந்து, சிற்றுந்து, தொடர்வண்டி பாதையும் உள்ளன.
ரிஷிகேஷிலிருந்து தேவபிரயாகை, ருத்ரபிரயாகை, குப்தகாசி சாலை மார்க்கமாக சோன்பிரயாக் அடைய வேண்டும். சோன்பிரயாக்கிலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாகவோ அல்லது நடைபயணமாக கேதாரம் மலையேறலாம். மலையேறுவதற்கு குதிரை மற்றும் டோலி போன்ற வசதிகள் உள்ளன. திருக்கேதாரம் பராசக்தி, பிருங்கி முனிவர், பஞ்சபாண்டவர்கள், திருமூலர், திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் போன்ற பேரருளாளர்கள் வணங்கி வழிபட்ட தலம். ஜோதிர்லிங்க தலங்களுள் ஒன்று.
இத்தலம் 6 மாதம் சித்திரை அக்ஷய திருதியை நாளில் திறக்கப்பட்டு கேதார கௌரி விரதமாம் தீபாவளிக்கு மறுநாள் வரை பக்தர்கள் தரிசனத்திற்கு திறந்திருக்கும். சௌகம்ப என்னும் பனிச்சிகரம் பின்னணியில் இருக்க கேதார திருக்கோயில் ஓங்கி உயர்ந்து நிற்கிறது. அருகில் காவல் தெய்வமான கால பைரவர் குன்று இருக்கிறது. கேதாரநாதர் தீபாவளிக்கு பின்னான பனிக்காலத்தில் உகிமத் என்ற ஊரில் வழிபடப்படுகிறார்.
பஞ்சகேதாரத்தில் அடுத்த தலம் மத்மகேஸ்வர் ஆகும். இதற்குச் செல்ல ரான்சி என்ற ஊரில் சென்று தங்க வசதி உள்ளது. ரான்சியிலிருந்து மலைப்பாதை ஏறிச் செல்ல வேண்டும். வழி நெடுகும் ஆறு, சிற்றோடைகள், இயற்கை வனப்பு மிக்க மலைக்காடுகள் வழியாக யாத்திரை செய்ய வேண்டும். வழியில் தங்கி இளைப்பாறுவதற்கும் உணவு அருந்தவும் ஓரிரு கிலோமீட்டர் இடைவெளியில் கடைகள் உள்ளன.
மத்தியமகேஸ்வர சுவாமியின் மதுகங்கை பிரவாகம் கவுந்தார் சிவாலயத்தை திருவடி தழுவிச் செல்கிறது.
மத் மகேஸ்வர் திருக்கோவில் அருகில் எளிய தங்கும் விடுதிகள் உள்ளன. மத் மகேஸ்வர் திருக்கோவில் அருகில் போடா பழைய மத் மகேஸ்வர் திருக்கோவிலும் தரிசிக்க இனியது.
இங்கு காலை மாலை சூரிய உதயம் அஸ்தமனம் பேரெழிலாக இருக்கும். மத்மகேஸ்வரரும் பனிக்காலத்தில் உக்கிமட் என்ற கிராமத்தில் பூஜிக்கப்படுகிறார்.
பஞ்ச கேதாரத்தில் மூன்றாவது தலம் துங்கநாத் ஆகும். துங்கநாதர் பனிக்காலத்தில் மக்குமட் என்ற கிராமத்தில் வைத்து வழிபடப்படுகிறார். துங்கநாத் செல்வதற்கு சோப்தா என்ற இடத்திலிருந்து மலையேறத் தொடங்க வேண்டும். துங்கம் என்றால் மேலான அல்லது உயர்ந்த என்று பொருள். உலகிலேயே மிக உயரத்தில் திருக்கோவில் அமைப்பில் உள்ள சிவாலயம் இந்த துங்கநாதர் திருக்கோவில் ஆகும். திருக்கயிலாயம் இதனை விட உயரமாக இருந்தாலும் அங்கு மனிதர்களால் கட்டப்பட்ட கோவில் இல்லை.
துங்கநாத் மிக உயரத்தில் இருந்த போதிலும் சாலை அருகில் செல்வதால் ஒரே நாளில் மலையேற்றம் மேற்கொண்டு தரிசித்து திரும்பிவிடலாம். துங்கநாத் திருக்கோயிலுக்கு அருகிலேயே சந்திரசிலா என்ற உச்சி அமைந்துள்ளது. துங்கநாதரை தரிசித்துவிட்டு கோபேஸ்வரில் தங்கலாம். கோபர்களால் வழிபடப்பட்ட கோபேஸ்வர் பழமையான திருத்தலம். இங்குதான் பனிக்காலத்தில் ருத்ரநாதர் வழிபடப்படுகிறார். கோபேஸ்வரில் வைதரணி தீர்த்தம் உள்ளது.
ருத்ரநாத் பஞ்ச கேதாரத்தில் நான்காவது திருத்தலமாகும். சகர் என்ற இடத்திலிருந்து நடைப்பயணம் துவங்குகிறது. இவ்விடத்தில் பயணத்திற்கும் சுமைகளை ஏற்றிச் செல்லவும் குதிரை கிடைக்கும். 14 கிலோமீட்டர் கொண்ட இம்மலை ஏற்றத்தில் முதல் 8 கிலோமீட்டருக்கு ஒவ்வொரு கிலோமீட்டர் தூரத்திலும் கடைகள் இருக்கும். மீதியுள்ள 6 கிலோமீட்டர் தூரத்திற்கு கடைகள் எதுவும் கிடையாது. செல்கின்ற வழியில் பித்ருத்வார் என்ற வாசல் வழியாகச் செல்ல வேண்டும். இப்படிச் செல்லும்போது நம் முன்னோர்கள் நற்கதி அடைகிறார்கள் என்பது ஐதீகம்.
ருத்ரநாத் செல்லும் பாதை கடினமானது, அதே நேரம் ரம்யமானது. ருத்ரநாத் திருக்கோயிலில் இறைவனைந்த சிவலிங்க திருமேனியில் திருமுகத்துடன் காணப்படுகிறார். அவருடைய திருமுகத்தின் எழிலகை காண்பதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டும் வந்து காணலாம் என்ற பெரும் மன நிறைவு நமக்கு வருகிறது. ருத்ரநாத்தில் தங்குவதற்கு வசதி உள்ளது. காலை மீண்டும் பயணத்தை துவங்கினால் மாலையில் கோபேஸ்வர் வந்துவிடலாம்.
பஞ்சகேதாரத்தின் ஐந்தாவது தலம் கல்பேஸ்வர் ஆகும். பஞ்சகேதாரங்களில் ஆண்டு முழுமையும் தரிசனம் செய்யக்கூடிய ஒரே தலம் கல்பேஸ்வர் ஆகும். கல்பேஸ்வர் ஒரு சிறு குகையில் உள்ள தலம். திருக்கோவிலுக்கு ஜீப் மூலம் மிக அருகில் செல்லலாம். எனவே மிகக் குறைந்த அளவே நடக்கத் தேவைப்படும். கல்பேஸ்வர் சுயம்பு திருமேனிக்குப் பின் உள்ள குகைப்பகுதி பெருமானின் சடையாக கருதப்படுகிறது.
இந்த ஐந்து கேதாரங்களை அடுத்து இருப்பது பத்ரிநாத் ஆகும். அது நர நாராயணர்கள் தவம் செய்த தலம். இங்கே உயர்ந்து நிற்கும் சிகரமே இந்திர நீல பருப்பதம் என்னும் பாடல் பெற்ற தலமாகும். இந்த சிகரம் மேகம் இல்லாத போது பத்ரிநாத்திலிருந்து நன்கு தெரியும். சிவபெருமான் பிறையுடன் அமர்ந்த தோற்றம் போல் இருப்பது இச்சிகரம். தேவபூமி என்று போற்றப்படும் இந்த பஞ்சகேதார பகுதிகள் மூர்த்தி தலம் தீர்த்தத்தால் சிறப்பானவை.
இங்குள்ள ஆறுகள் வேகமும் குளிரும் மிக்கன ஆதலால் மிகக் கவனமாக நீராட வேண்டும்.
முருகப்பெருமானின் தலமான கார்த்திக் சுவாமி, பஞ்ச பிரயாகைகள் போன்ற பல சிறப்பான தீர்த்த கட்டங்கள் உள்ளன.
சைவம் இணையதளம், மொபைல் செயலி மூலம் இப்பகுதி சிவாலயங்கள் பலவற்றிற்கு நீங்கள் சென்று வரலாம். ஹர் ஹர் மகாதேவ்.